ஹாய் மக்களே, மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீக். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா பிரீஃபில் வந்திருக்கேன். கோலாலம்பூரில் இருக்கிற பிரீஃபில். பிரீஃபில் வந்து மெட்ராஸ் பேக்கரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த கடைக்கு நான் வந்ததில்லை. போயிட்டு அந்த கடையில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கடையை அப்படி பார்த்துட்டு நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்களா, நம்ம சேனல் நம்ம வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மெட்ராஸ் பேக்கரிலாம் உள்ளே போகிறோம். நம்ம உள்ளே போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் எதுவும் இருந்தால் சாப்பிட்டுட்டு அப்படியே வருவோம். வாங்க இப்போ கடை கடைக்குள்ளே போவோம். மெட்ராஸ் பேக்கரி. ஆ என்ன பால் ஆத்துறாங்க பாருங்க. என்ன பால்? பசும்பால் அது? பசும்பால் தானே அது? ஆஹா, ஆற்று ஆற்று நுர வருது பாருங்க. ஆ இது இது கார வகையில் என்னென்ன காரம் வச்சுருக்கீங்க?
பூராமே ஊர் ஸ்டைலு தானே. பட்டர் முறுக்கு இருக்குது, ஸ்பெஷல் மிச்சர் இருக்குது, நார்மல் மிச்சர் இருக்குது, இப்போ தட்டை முறுக்கு இருக்குது, ரிப்பன் பக்கோடா இருக்குது, கார சேவு இருக்குது, சீடை இருக்குது, மிளகு சேவு இருக்குது, மசால் கடலை இருக்குது, நெய் கடலை இருக்குது, காரா பூந்தி இருக்குண்ணே, ஸ்வீட் சேவு இருக்குது. வேறு வை வடை ஐட்டங்களில் வந்து மிளகா பஜ்ஜி இருக்குது, வாழைக்காய் பஜ்ஜி இருக்குது, உளுந்த வடை இருக்குது, மசால் வடை இருக்குது, ஆனியன் போண்டா இருக்குது, சையூர் வடை இருக்குண்ணே. வேறு சமோசா இருக்குது, ஆனியன் பக்கோடா இருக்குண்ணே. பன் ஐட்டத்தில் வந்து நார்மல் பன்னு இருக்குது, பிளெயின் பன்னு, க்ரீம் பன்னு, ஜா ஜாம் பன்னு, கோகோனட் பன்னு. வேறு பிளெயின் கேக் இருக்குது. கேக் ஐட்டத்தில் வாங்க, கேக்கு பூரா ஊர் ஸ்டைலு தானே, பூராமே பட்டர் கேக்கில் வரும். Vanilla cake, strawberry cake, honey cake.
Bru coffee போகிறோம்னே, லெவிஸ்டா இருக்குது, சன்ரைஸ் இருக்குது, கருப்பட்டி காஃபி இருக்குண்ணே, நாட்டு சக்கரை காஃபி இருக்குது. வேறு டீ ஐட்டம் பார்த்தோம்னா நம்ம மெட்ராஸ் டீ போடுவோம், இஞ்சி டீ போடுவோம், ஏலக்காய் டீ இருக்குது, மசாலா டீ இருக்குது, மஞ்சள் மிளகு பால் இருக்குது, பாதாம் பாலுமே ஸ்பெஷல் நம்ம காய்ச்சறது தானே, எல்லாமே பசும்பால் இதுதான். டீன்னு வந்துட்டாவே நம்ம மெட்ராஸ் டீ தானே, மெட்ராஸ் டீ தான் அடிச்சுக்கிறதா இருக்குது. காஃபி இருக்குது, நம்ம கருப்பட்டி காஃபி இருக்குது, காஃபி ஐட்டத்தில் அது நல்லாயிருக்கும். எல்லா
ஆ
பெஸ்ட் ப்ரூன்னு சொல்லலாம். ஆ, ப்ரூ இதுக்காகி எவ்ரி வீக் வந்துடுவாங்க.
எல்லாமே கிரில் சிக்கன் சாண்ட்விட்சு, கிளாசிக் இது.
கிரேவி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாண்ணே, கிரில் பண்ண தானே இது வந்து அப்போ.
மெட்ராஸ் டீங்கிறது என்னது? மெட்ராஸில் போகிற மாதிரி போகிறதா மெட்ராஸ் டீ? என்ன மெட்ராஸ் டீ?